அனைவருக்கும் வணக்கம். நீ முட்டாளாக நடிக்க கற்றுக்கொண்டால் வாழ்வில் பாதி கஷ்டங்களை கடந்து விடலாம் சொன்னவர் கலீல் ஜிப்ரான் என்று கூறி, இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற இந்து திருமண சட்டம் Hindu Marriage Act nineteen fifty five பார்த்து கொண்டு வருகிறோம். முதலாவதாக செக்ஷன் ஃபைவ் என்ன சொல்லுது? Condition for Hindu marriage. அடுத்து சிக்ஸ் ஒமிட்டடு, செவனு செரமனிஸ், எவ்வாறு சம்பிரதாயப்படி திருமணங்கள் நடைபெற வேண்டும் என்பது. செவன் ஏல சீர்திருத்த மற்றும் சுயமரியாதை திருமணம் பார்த்தோம். எட்டில் ரெஜிஸ்ட்ரேஷன், ஒன்பதில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸு, பத்தில் ஜுடிஷியல் செப்பரேஷன், பதினொன்றில் வாய்டு, பன்னெண்டில் வாய்டபிள் மேரேஜ், தேர்ட்டீனில் அந்த கிரவுண்ட்ஸ் ஃபார் டைவர்ஸு. அப்புறம் தேர்ட்டீன் சப்செக்ஷன் டூவில் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபு மாத்திரையும் போடலாம். தேர்ட்டீன் ஏவில் alternative relief for divorce proceeding பார்த்தோம். அப்புறம் தேர்ட்டீன் பியில் மியூச்சுவல் கன்சென்ட் பார்த்தோம். ஃபோர்டீனில் வித்தின் ஒன் இயருக்குள்ளே பெட்டிஷன் போடக்கூடாது என்று பார்த்தோம். அப்புறம் ஃபிஃப்டீனில் எப்பொழுது விவாகரத்து பெற்ற பிறகு இரண்டாவது மறுமணம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று பார்த்தோம். அப்புறம் சிக்ஸ்டீனில் legitimacy legitimacy of the child born out of void and void marriage பார்த்தோம். செவன்டீன்லேயும் பனிஷ்மெண்ட் தான், புரியுதா? அதே மாதிரி எயிட்டீன்லேயும் வந்து சம் சர்டைன் கண்டிஷன்ஸை மீறுகின்ற போது என்ன தண்டனை என்று பார்த்தோம். இப்போ பார்க்க இருப்பது பிரிவு நைன்டீன். செக்ஷன் நைன்டீன் என்ன சொல்கிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். Court to which petition shall be presented, மனு தாக்கல் செய்யப்படுவதற்குரிய நீதிமன்றம் எது? எந்த நீதிமன்றத்தில்? இப்போ நம்ம விவாகரத்து கேட்டு அல்லது திருமண சம்பந்தமான நம்ம சொன்னல இந்த பெட்டிஷன்லாம் போட வேண்டும் என்றால் எந்த நீதிமன்றத்தில் நாம் மனு தாக்கல் செய்தல் வேண்டும்? இது மிக மிக முக்கியம். ஏன்னா இந்து மேரேஜ் ஆக்டில் நிறைய பேர் இப்போ எந்த ஜூரிஸ்டிக்ஷனில் போகிறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. அதனால ஆஸ் ஏ ப்ராக்டிசிங் லாயருக்கு அதே மாதிரி நம்ம சிவில் ஜட்ஜ் எக்ஸாமின் போது இதில் கேள்வி வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. Which among the following is jurisdiction for the Hindu Marriage ஆக்ட்னு கேட்டாங்கன்னா அப்போ இது தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட்டாக என்ன சொல்றாங்க? District court within local limits of whose ordinary original civil jurisdiction. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீல பியில் சொல்லியிருப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்னா எங்க சொல்லியிருப்பாங்க? த்ரீ பியில் ஆஃப் இந்து மேரேஜ் நைன் ஃபிஃப்டியில் சொல்லியிருப்பாங்க. எதெல்லாம் மாவட்ட அமர்வு பண்ணி ஏற்கனவே நம்ம வீடியோவில் இருக்கு, பார்த்தாச்சு. அப்போ என்ன பண்ண within local limits of whose ordinary judicial civil jurisdiction. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? த மேரேஜ் சாலம்னைஸ்டு. இப்போ இவர்கள் இருவரும் இந்துக்கள்.
இவர்களுக்கு எங்கே திருமணம் நடைபெற்றதோ, உதாரணத்துக்கு இப்போ திருவள்ளூர் வீரராகவ கோயிலில் திருமணம் நடைபெற்றால் இங்கே இருக்கின்ற டிஸ்ட்ரிக்ட் கோர்ட். சரி, அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா respondent residing at the date of presenting petition. இப்போ இருவரில் யாராவது ஒருவர் எதிர்மனுதாரா இருக்கிறார் சொன்னா அவர் வசிக்கிற, இப்ப கணவன் வசிக்கிற இடமாக இருந்தால் எதிர்மனுதாரா இருக்கார் அவரு, இல்ல மனைவி எதிர்மனுதாரா இருக்காரு, ஏன்னா கணவன் பெட்டிஷன் போட்டிருக்காரு, அதுல எதிர்மனு யாரு? மனைவி. மனைவி பெட்டிஷன் போட்டிருக்காங்க, கணவன் எதிர்மனுதாரா இருக்கின்ற போது அந்த இடத்தில் மனு தாக்கல் செய்யலாம். அடுத்து என்ன? த்ரீல பார்ட்டிஸ் லாஸ்ட் ரெசைடட் டுகெதர். இப்போ இவர்கள் இருவரும் கடைசியாக வாழ்ந்த இடம்னு ஒன்று இருக்கு. இப்போ திருவள்ளூர்ல பூங்கா நகர்ல வாழ்ந்துருக்க கடைசியா அவங்க பிரிவதற்கு முன்னால கடைசியாக அங்கே தான் வசித்தார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தினுடைய அதிகார வரம்புடைய மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க இந்த த்ரீ ஏ என்பது எப்பொழுது நடைமுறைக்கு வந்தது என்றால், முதல்ல இல்லை, Hindu marriage act nineteen fifty ஃபைவ்ல எப்போ நடைமுறைக்கு வந்தது? இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணு வந்தது. என்னவென்று சேர்க்கப்பட்டுள்ளது என்று சொன்னால் பெட்டிஷன், அதாவது சார் பெட்டிஷனர், அந்த மனுதாரரானவர் ஒய்ஃப் மனைவியாக இருக்கின்ற போது residing at the date of presenting petition. இப்போ இது வந்து எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் ஒய்ஃப் தான். இந்த பெட்டிஷன் போடுறவங்க மனைவியாக இருந்தால் இவர் எங்கே வசிக்கிறாரோ, உதாரணத்துக்கு என்ன பண்றாங்கன்னா இவருக்குள் சண்டை நடைபெற்று கணவன் மனைவிக்கிடையே தகராறு ஏற்பட்டு மனைவி அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்படி அம்மா வீட்டுக்கு வந்த பிறகு இங்கே தான் வசிக்கிறார்கள், கணவர் வீட்டுக்கே செல்லவில்லை என்றால் இந்த அம்மா வீட்டில் வசிக்கின்ற இந்த வீட்டினுடைய ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குல்ல, அந்த மாவட்ட அமர் மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம் என்றால் செய்யலாம். அது மனைவிக்கான உரிமையாக சொல்லப்படுகிறது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து பாருங்க, நான்காவது petitioner residing at the date of presenting petition. இப்போ வந்து இருக்காங்கல்ல, இந்த பெட்டிஷனர் இருக்காங்க, இவர்கள் அந்த நீதிமன்றத்தில் இந்து இந்த திருமண சட்டத்தின்படி விவாகரத்து கேட்டோ அல்லது வேறு ரெமெடி கேட்டோ மனு தாக்கல் செய்யப்படுகின்ற போது இன்கேஸ், இதான் முக்கியமா, இன்கேஸ் வேர் இந்த ரெஸ்பாண்ட் இருக்காங்கல்ல, இந்த ரெஸ்பாண்டன்ட் ஆனவர் எதிர்மனுதாரர், யாரில் ஒருவர் எதிர்மனுதாரர் இப்ப இந்தியாவுக்கு வெளியே, இது இந்தியா, இந்தியாவிற்கு வெளியே outside the respondent residing outside territory to which this act extends. அடுத்து என்ன? Not being heard for seven years or more. என்ன சொல்ல வராங்க? அவ்வாறு செய்கின்ற போது இந்த ரெஸ்பாண்டன்ட் அவர் யாரே with outside the territory, இப்போ இது வரைக்கும் செல்லும், inclusive of Jammu and Kashmir, Jammu and Kashmir உள்ளடங்கலாக இந்த இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து செல்லும் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த இந்தியாவின் டெரிட்டரியில் அவுட் சைடு யாரே இங்க ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்காவில் வசிக்கின்ற போது அப்போ இந்தியாவிலே இது அதாவது ஆக்ட் எக்ஸ்டெண்ட் ஆகினால் மனு தாக்கல் செய்யலாம். அப்படி என்றால் இந்தியாவில் வரைக்கும் இப்போ மனைவி வந்து இந்தியாவில் வசிக்கிறாங்க, கணவர் அவுட் சைடு ஃபாரின்ல வசிக்கிறார், அமெரிக்காவில் வசிக்கிறார் என்றால் இந்தியாவில் மனைவி அந்த நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய முடியும்னா முடியும். அடுத்து இன்கேஸ் அந்த எதிர்மனுதாரர் கணவனோ மனைவியோ ஏழு ஆண்டு எங்க இருக்காருன்னு தெரியல, அப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே அப்போ எங்கே வசிக்கிறார்களோ, இந்தியாவில் வசிக்கிறாங்க, இப்போ வெளியே போனாரு, எங்க போனாலும் தெரியல, ஆனால் அவர்கள் இங்க திருவள்ளூர்ல வசிக்கிறார்கள். ஏழு ஆண்டு காலமா கணவனை காண இல்ல மனைவியை காணவில்லை, கேட்கவே இல்லை, உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று தெரியவில்லை என்ற சூழ்நிலையில் அப்ப என்ன பண்ணலாம், மனைவியானவர் இங்க திருவள்ளூர்ல வசிக்கின்ற போது அங்கே ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கின்ற அந்த மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம். இப்ப இந்த நைன்டீன் செக்ஷன் ஆனது இதற்கு முன்னதாக இருந்தது என்றால் சப்செக்ஷன் சாரி செக்ஷன் டுவெல் ஆக இருந்தது. ஓகேவா? வித் எஃபெக்ட் ஃபார் எப்போ வந்து இருபத்தி ஏழு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தான் இது என்ன பண்ணுது, அது சப்ஸ்டியூட் செய்யப்பட்டு பத்தொன்பதாக இருக்கின்றது. செக்ஷன் நைன்டீனுக்கான ஒரு ஃபேமஸ் ஆக்ட்ரஸ், அதாவது நடிகை சுகன்யா இருக்காங்கல்ல, அவருடைய வழக்கை பற்றி பார்ப்போம். என்னவென்றால் சைட்டேஷன் பாருங்க, R Sridharan versus the presiding officer known as Sukanya, அதாவது ஆக்ட்ரஸ் சுகன்யா கேஸ். ஆர் டூ வராங்க, அதில் பிரிசைடிங் ஆஃபீஸர் வந்து ஆர் ஒன்னு. சைட்டேஷன் என்ன, two thousand ten volume four C T C current Tamil Nadu cases page number eight double two. இந்த வழக்கு முதல்ல ஃபேக்டை மட்டும் சொல்லிடுறேன் பாருங்க. இவங்க தான் நடிகை சுகன்யா, இவர் கணவர் ஸ்ரீதரன். இவர்கள் இருவரும் திருமணம் செய்கிறார். முதல்ல இவங்க ஃபேமஸ் நடிகையாக இருந்தாங்க. நடிகையாக இருக்கின்ற போது ரெண்டாயிரத்தி அதாவது பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டில் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. யார்? ஸ்ரீதரனை. எந்த இடத்துல? Balaji temple, New Jer New Jersey, United State. அங்கே அங்கே திருமணம் செய்துட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி மூணில் நான் வந்து திரைப்படங்கள் நடிக்க வேண்டியிருக்குது, அதனால் நடிச்சுட்டு மீண்டும் வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த ஸ்ரீதரன் கிட்ட சொல்லிட்டு சுகன்யா தமிழ்நாட்டுக்கு வராங்க. இங்கே நடிக்கிறாங்க. பிறகு அங்கே போகவே இல்லை. போகாம என்ன பண்ணுறாங்கன்னா, actress Sukanya petition filed for divorce. இதில் அந்த section thirteen clause one A, clause one என்ன சொல்லுது? குரிவாலிட்டி, என்னுடைய கணவர் அங்கே ஃபாரின்ல யூஎஸ்ஏவில் என்னை கொடுமைப்படுத்துகிறார், எனவே இனிமேல் நான் அவருடன் வாழ போறதில்லை, எனக்கு விவாகரத்து கொடுங்கள் என்று சென்னை ஃபேமிலி கோர்ட்டில் ஃபைல் பண்றாங்க. அந்த மனுவானது and that was ex parte order July two thousand ஃபோர்ல. அந்த மனுவானது என்ன பண்ணுது? இப்போ வந்து இதான் உதாரணத்துக்கு வச்சுக்கலாம், இதான் சிட்டி சிவில் கோர்ட் சென்னை. இந்த நீதிமன்றம் இந்த நடிகை சுகன்யாவினுடைய வழக்கை விசாரித்து வராங்க. ஆனால் வந்து என்ன, இந்த சம்மனே சர்வ் ஆகலை. யூஎஸ்ல வசிக்கின்ற இந்த ஸ்ரீதரன் அவர்கள் அங்கதான் இருக்காரு. சம்மன் not சர்வ்டுன்றதுனால நீதிமன்றம் என்ன செய்கிறது என்று சொன்னால் எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் பாஸ் பண்றாங்க. அதாவது ஒருதலை பட்சமான தீர்ப்பு வழங்கி இவருக்கு விவாகரத்து தன்னுடைய கணவரிடமிருந்து பெற்றுவிட்டதாக உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. பிறகுதான் இந்த கணவருக்கு, யார், ஸ்ரீதரனுக்கு, இவர் தான் ஸ்ரீதரன் கேம் டு நோ. அதுக்கப்புறம் தெரியுது, பேப்பர்ல பாக்குறாரு, நடிகை சுகன்யா அவர்கள் தன்னுடைய கணவர், அதாவது வெளிநாட்டில் வசிக்கின்ற தன்னுடைய கணவர் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து விவாகரத்து பெற்றார் அப்படின்னு பார்த்த உடனே என்ன பண்றாரு? Filed a writ petition by invoking Article two twenty-six or under Article two twenty-six of Indian Constitution of India, Constitution of India nineteen fifty, before Honorable High Court Madras. என்ன ரிட்டு? Writ of prohibition. அதனால தான் ஆர் ஒன்னா யாரை சேர்க்கிறாருன்னு சொன்னா presiding officer of family court சென்னையே ஆர் ஒன்னா சேர்க்கிறார். ஏன்னா ரிட் ஆஃப் ப்ரொஹிபிஷன், நீங்க சொல்லுதே அந்த ஆர்டர் செல்லாது, அதை தடை நிறுத்தணும் அப்படின்னு சொல்றதால அவர். அப்புறம் ஆர் டூ தான் வந்து நடிகை சுகன்யா. அந்த உயர் நீதிமன்றத்தில், சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் மேல்முறையீடு செய்கிறார் அந்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை எதிர்த்து. இதுதான் ஃபேக்ட் எல்லாம் இருக்கின்ற போது இந்த உயர் நீதிமன்றமானது விசாரித்து என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஹெல்டு என்ன, இதான் முக்கியம். இந்த நைன்டீனுக்கு இந்து மேரேஜ் ஆக்ட் நைன்டீன் பிப்டி ஃபைவ்க்கான ஹெல்டு உயர் நீதிமன்றம் இந்த சுகன்யா வழக்கில் என்ன தீர்ப்பு வழங்கியது என்றால், the appellant was originally an Indian citizen. Sridharan யாரு? அவர் வந்து இந்தியாவிலே பிறந்த ஒரு குடிமகன், இந்தியாவிலே வசித்தவர். சரி, he acquired the citizenship of United States of America on his migration. பிறகு என்ன பண்றாரு? இந்தியாவிலிருந்து இந்த ஸ்ரீதரன் அவர்கள் யுஎஸ்ஏக்கு சென்று மைக்ரேஷன், குடிபெயர்ந்து, மைக்ரேட் குடிபெயர்ந்து, இந்தியாவிலிருந்து குடிபெயர்ந்து யுஎஸ்ஏக்கு சென்று அங்கே தங்கி அந்த யுஎஸ் உடைய குடியுரிமையை பெற்று அங்கேயே தங்கி வசித்து விடுகிறார். இப்படி இருக்கும் போது அங்க திருமணம் நடைபெறுகிறது இல்ல, அதான் சொல்றாங்க marriage was solemnised under Hindu law. ஆனால் இவர்கள் இருவருக்கும், சுகன்யாவுக்கும் ஸ்ரீதரனுக்கும் இடையே நடைபெற்ற இந்த திருமணமானது எதன் முறைப்படி, எந்த சட்டத்தின்படி நடைபெற்றது என்று சொன்னால் இந்து முறைப்படியும் இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் படி நடைபெற்றது. ஏன்னா பாலாஜி டெம்பிள் தான் நடக்குது. சரி, இவ்வாறு நடைபெற்றதால் என்ன சொல்றாரு நீதிமன்றத்தில் என்ன சொல்றது என்று சொன்னால், appellant cannot take exemption to proceeding in India.
Merely on account of his U S citizenship or domicile. என்ன சொல்றாங்க? நான் அவங்க சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, உயர் நீதிமன்றத்தில் நான் வந்து யூஎஸ்ல வசிக்கிறேன், இந்த அம்மா என்னுடைய மனைவி நடிகை சுகன்யா வந்து இங்க ஃபேமிலி கோர்ட்டு சென்னையில் வழக்கு பண்ணியிருக்காங்க, இது என்னை கட்டுப்படுத்தாது, ஏன்னா நான் ஃபாரின்ல இருக்கிறேனே, அதனால இது என்னை கட்டுப்படுத்தாது, அப்படி இவர்கள் இங்கேயே பண்ணாங்கன்னு சொல்றாரு சொல்றாரு அவர். அப்ப என்ன சொல்றாங்க உயர்நீதிமன்றம் என்றால், நீ சொல்லுகின்ற, அதாவது நான் யூஎஸ்எல் வசிக்கிறேன் என்கின்ற அந்த ஒரே காரணத்தை மியர்லி because அதை மட்டுமே நான் அந்த குடியுரிமை பெற்றுவிட்டேன் என்பதை மட்டுமே வைத்துக்கொண்டு நீங்கள் சொல்லுகின்ற வாதுரையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி என்ன சொல்றாங்க, No merit in said contention, writ appeal dismissed. நீங்கள் சொல்லுகின்ற அந்த வாதுரையில் எந்த விதமான மெரிட்டும் இல்லை என்று உயர் நீதிமன்றமானது ஸ்ரீதரன், அதை மேல்முறை ஸ்ரீதரன் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவினை உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. பிறகு அது அப்புறம் இன்னொன்று சொல்றாங்க, அந்த எல்டல் என்னன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், Domicile of India by origin. Sridharan என்பவர் இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து இங்கே குடியுரிமை பெற்றவர், அதனால அவர் ஃபாரின்ல இருக்கிறது என்று சொல்ல முடியாது ஒன்று. அதே போன்று இதை இதை நோட் பண்ணீங்க, The provision regarding jurisdiction under section nineteen clause four, நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். இதுல கிளாஸ் ஃபோர்ல சொல்லியிருப்பாங்க, எந்தெந்த நீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்புக்குள் இந்த வழக்குகளை தாக்கல் செய்யலாம் பார்த்தல. அந்த மாதிரி இருக்கின்ற போது இந்த ப்ரொவிஷன் என்ன சொல்லுதுன்னா, permits presentation of petition in case respondent residing outside the territory to which H M A extends. அதனால இந்து திருமணம் அளாவி இருக்கின்ற இந்த ஆள்வரைக்குள் அந்த ரெஸ்பாண்டன்ட் வெளிநாட்டில் வசித்தால் கூட பெட்டிஷனை அந்த பெட்டிஷனரானவர் இந்தியாவிலேயே எங்கே வசிக்கிறாரோ அங்கேயே தாக்கல் செய்யலாம் என்று சொல்கிறது. அதன்படி சுகன்யா அவர்கள் இங்கே இந்த கோர்ட்டில் மெட்ராஸில் தாக்கல் செய்து செல்லும், அதில் எந்த விதமான டிஸ்பியூட்டும் இல்லை, as per section nineteen clause ஃபோரின் படி, Hindu Marriage Act nineteen fifty five படி என்று சொல்லி தீர்ப்பு வழங்கியது. பிறகு இதை டிஸ்மிஸ் பண்ண என்ன பண்றாரு ஸ்ரீதரன், எஸ்எல்பி போகிறார், உச்ச நீதிமன்றம் எஸ்எம் எஸ்எல்பி போகிறார். உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கியது என்று சொன்னால், உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு சரிதான் என்று சொல்லி வித்தின் ஃபோர் மந்த்ஸில் இந்த வழக்கை டிஸ்போஸ் பண்ணுங்க டைரக்ஷன் கொடுத்து எஸ்எல்பியை டிஸ்மிஸ் செய்து விடுகிறார்கள். இதுதான் இந்த செக்ஷன் நைன்டீனுக்கான ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டு. நிறைய பேர் இந்த இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சின் படி, சார் என் கணவர் வந்து ஃபாரின் வசிக்கிறாரு, நாங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் எங்களோட டிஸ்ட்ரிக்டில் இல்லை மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்கிற ஃபேமிலி கோர்ட்டில் வழக்கு தாக்கல் பண்ணுமே கணவர் இல்லை மனைவி என்று நிறைய கேள்விகள் கேட்குறாங்கல்ல, அதுக்கு இந்த சுகன்யா, நடிகை சுகன்யாவுடைய வழக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் பிலிம்ஸ் கொஸ்டின்ஸில் இந்த மாதிரி மேரேஜ் சம்மந்தப்பட்டது, இந்த ஜூரிஸ்டிக்ஷன் சம்மந்தப்பட்டது, அதுவும் art section nineteen of Hindu Marriage Act nineteen fifty five நிறைய தெளிவுகளை கொடுப்பது இந்த ஸ்ரீதரன் வர்சஸ் சுகன்யா வழக்கு மிகவும் பேருதவியாக இருக்கும். எனவே இதை நன்றாக நீங்கள் பார்த்து வைத்துக் கொள்ளவும். அதே போல் இப்போ நீதிமன்றத்தில் நிறைய வழக்கு எங்கே இருக்குது? இப்போ ஃபேமிலி கோர்ட்டில் தான் இருக்குது. டிஸ்பியூட் ரிகார்டிங் டைவர்ஸ் தான் எல்லா கோர்ட்லையும். அப்போ அதற்கும் இது ப்ராக்டிஸ் லாயருக்கும் இது என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வழக்கு ஜூரிஸ்டிக்ஷன் சம்பந்தமாக இருந்தால் இந்த வழக்கை நீதிமன்றத்தில் நீங்கள் இந்த பாருங்க, actress Sukanya case decided by the High Court and also apex court, that means Supreme Court also give direction. இந்த ஜூரிஸ்டிக்ஷனில் அதாவது வெரி கிளியராக சொல்லியிருக்காங்க, section nineteen clause four applicable தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி இந்த வழக்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இவ்வாறாக நீங்கள் பிலிம்ஸ் எக்ஸாம் சிவில் ஜட்ஜிக்கு தயாராகின்ற போது இந்த ஜூரிஸ்டிக்ஷன்லேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். அதனால இந்த ஜூரிஸ்டிக்ஷனில் எந்தெந்த நீதிமன்றங்களில் இந்த மாதிரி இந்து மேரேஜ் ஆக்டின் படி மனுக்களை தாக்கல் செய்யலாம் என்பதை நீங்கள் கேள்விகளாக தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து வந்தால் வெற்றி பெறுவது உறுதி என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.